சூரியன் மாதிரி ரஜினி ஒரே இடத்துல தான் நிக்கிறாரு. சுத்தி வர கோள்கள் தான் சூடு கிளப்பி விட்டுட்டு இருக்கு. காவிரி பிரச்சனை, இப்போ விக்னேஷோட தற்கொலை, அது மட்டும் இல்லாம ராம்குமாரோட மர்ம மரணம் அப்படின்னு தமிழ்நாடே மூச்சு முட்டிட்டு இருக்க நேரத்துல தான் சைட்ல ஒரு லாரியை ஓட்டிட்டு வந்து நிக்குது கோடம்பாக்கம். ரஜினி ஃபேமிலி பத்தி வாரம் ஒரு நியூஸ் வரணும் அப்படின்னு நினைச்சிட்டாங்களோ என்னவோ. போன வாரம் ஐஸ்வர்யாவுக்கு ஐநா மன்றத்தோட பெண்கள் நல்லெண்ண தூதர் பதவி கிடைச்சதா நியூஸ். அடுத்த வாரத்திலேயே அவரோட தங்கையும் ரஜினியோட ரெண்டாவது மகளுமான சௌந்தர்யாவுக்கு பிராணிகள் நல வாரியத்தோட தூதர் பதவி கிடைச்சிருக்கு. நடுவுல விவகாரத்து நியூஸ் புழுதி கிளப்பியது தனி. இப்படி அவரோட குடும்பத்தை நோக்கி தானா தேடி வர பதவிகள் ஒவ்வொன்றுத்துக்கு பின்னாடியும் இந்தியாவுல பிரதமர் மோடி இருக்கிறதா ஒரு பக்கம் பேச்சும் வந்துட்டு இருக்கு. இது போதாதா, rajini ranjith படத்தை நடிச்சு முடிச்சதும் அவரை ஏதாவது ஒரு மாநிலத்துக்கு கவர்னர் ஆக்காம ஓய மாட்டாரு மோடி அப்படின்றதா கிளப்பி விட்டுட்டு இருக்காங்க இன்னொரு நியூஸையும். முக்கியமா சினிமா கம்பெனில ரொம்ப ரொம்ப சீரியஸா விவாதிக்கப்பட்டுட்டு இருக்கிறது இந்த விஷயம். அவர் குடும்பத்துல இன்னும் பாக்கி இருக்கிறது லதா ரஜினிகாந்த் மட்டும்தான். அவருக்கு எந்த பதவி ஒதுக்கி வச்சிருக்காங்களோ தெரியல.